நீ தேடி வரவேண்டிய அவசியமில்லை, உன்னை நான் தேடி வருவேன். உன் வாழ்க்கையில் எந்த இடத்தில் நீ நின்று குழம்புகிறாயோ, அந்த முடிவில் நீ தயங்கி நிற்கிறாயோ, அங்கேயே நான் உன்னை நேரில் சந்திப்பேன். அது மனித ரூபமாக இருக்கலாம், வார்த்தையாக இருக்கலாம், நிகழ்வாக இருக்கலாம். ஆனால் அதில் உன் வாழ்க்கைக்கான முக்கிய குறிப்பு நிச்சயம் இருக்கும். அதை நீ ஒரு பொழுதும் தவற விடாதே. அந்த குறிப்புதான் உன் அடுத்த பாதையை திறக்கின்ற சாவி. நீ தேடவில்லை, பாபா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இந்த சந்திப்பு உறுதியான சந்திப்பு, முக்கிய குறிப்பு உன் கையில். இந்த நாள் ஒருபொழுதும் வீணாகாது. உன் குழப்பத்திற்கான விடையாக அமையும். இந்த பாபாவின் மீது நீ வைத்த நம்பிக்கைதான் நான் உன்னை இப்பொழுது நேராக சந்திப்பதற்கான காரணமாக அமைந்தது. மனதிற்குள் மிகவும் குழம்பி போயிருந்தாய். ஏன் இப்படி நடந்தது? இன்னும் என்னதான் இருக்கு மீதம் நடப்பதற்கு? என் வாழ்க்கையில் இவ்வளவு சோதனையா, இவ்வளவு வேதனையா என்று நீ மனதிற்குள் இத்தனை குழப்பத்தோடு இருந்தாய். நீ என்னை நினைத்து அழைத்த ஒவ்வொரு தருணமும், மனதிற்குள் சொல்லிக் கொண்ட ஒவ்வொரு வார்த்தையும் உன் கண்ணீரோடு சேர்ந்து என்னிடம் வந்து சேர்ந்துதான் இருக்கின்றது. நீ வாழ்க்கையில் எந்த இடத்தில் நின்று இங்கே இருந்து என்ன செய்வது என்று குழப்பத்தில் நின்றாயோ அந்த நேரத்தில் இப்பொழுது நான் உன்னை சந்திப்பேன். ஒரு கோவிலாகவோ சாலையில் நடக்கும் ஒரு சிறிய சம்பவமாகவோ உன் அருகில் யாரோ சொல்லும் ஒரு சாதாரண வார்த்தையோ உன் மனதை இன்று தொட்டால் அதுதான் உன் வாழ்விற்கான முக்கிய குறிப்பு. அந்த குறிப்பிலிருந்து நீ கவனிக்கும் ஒவ்வொரு விஷயமும் நீ சம சுமந்த அந்த குழப்பத்தை மெதுவாக கரைய போக செய்யும். உன் வாழ்க்கையின் முழு பாதையையும் ஒரே நேரத்தில் மாற்றக்கூடிய அளவிற்கு அதிசயம் நிகழும். உன் அடுத்த அடியை தெளிவாக வைக்க தேவையான வெளிச்சத்தை நான் நிச்சயம் கொடுப்பேன். நீ என்னை நம்பி அமைதியாக இருந்தாய். அந்த அமைதியாக இருந்ததன் பலன் உன் வாழ்க்கையில் நேரடியாக நான் சந்திக்க போகும் நாளாக மாறி அந்த சந்திப்பு இப்பொழுது உன் வாழ்விற்கான மிக முக்கிய அழகான பாதையை உனக்கு காண்பிக்கும். பாபா நான் உனக்கு சொன்ன ஒரே ஒரு மந்திரம் நம்பிக்கை, பொறுமை. இந்த இரண்டும் உன் நெஞ்சத்தில் ஆழமாக பதிந்தால் உன் வாழ்க்கை நலம் அடையும். எங்கே நடக்காது என்று நீ நினைத்தாயோ அங்கே நடக்கும் என்று நம்பியிருந்தால் நடந்திருக்கும். எங்கே அவசரப்பட்டு முடிவை எடுத்தாயோ அந்த இடத்தில் நிதானத்தை நீ கடைபிடித்திருந்தால் உனக்கு அங்கு வழி கிடைத்திருக்கும். முடிந்தது முடிந்ததாக இருக்கட்டும், இனிமேல் நடக்கப் போவது நல்லதாக அமையட்டும். இந்த பாபாவை நினைத்து நம்பிக்கை பொறுமையோடு இனி எப்பொழுதும் இந்த மந்திரத்தை மறவாமல் இருந்தால் உன் வாழ்க்கை ஏராளமான சந்தோஷத்தை இனிமேல் காணும்.
பாபா நான் உன் வாழ்வில் இருக்கக்கூடிய அந்த கசப்பான சம்பவங்களை எல்லாம் மறக்கவில்லை. நீ பட்ட அந்த கஷ்டத்தை நான் மறக்கவில்லை. இப்பொழுது அதை இன்பமாக இனிப்பான விஷயங்களாக மாற்றி உன்னை தேடி வர செய்வேன். உன் வாழ்க்கையில் அனைத்தும் ஒரே நேரத்தில் சரியாகி விடுவதில்லை என்பதை நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் கிடைக்கப் போகின்ற இந்த வாய்ப்பு உன் ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் நல்லபடியாக மாற்றுவதற்கான அடித்தளம் என்று உறுதிப்பட நான் இப்பொழுது உனக்கு சொல்கின்றேன். சாதாரணமாக எதையும் நினைத்து விடாதே. எல்லாவற்றிற்கும் அர்த்தமும் இருக்கும். இறைவன் படைப்பில் எதுவும் சாதாரணம் இல்லை. பயமும் குழப்பமும் இருந்தால் அதை விலக்கிவிட்டு மனதை வலிமையோடு வைத்துக்கொள். ஒரு சிறிய விஷயத்தையும் பெரிதாக நினைத்துக்கொள். சிறு துரும்பையும் அவமதித்து விடாதே. வரும் நாட்களில் உனக்கு இது பெரிய பலனை கொடுக்கும். நல்லது நடக்கும்.